Hi students, welcome to Muppadai பயிற்சி மையம். AGNIVEER ஓகேவா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்காக படிச்சுட்டு இருக்க மாணவர்கள் அனைவரும் அனைவருக்கும் வணக்கம். சரியா? இப்போ இந்த இந்த இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா முப்படை பயிற்சி மையம் சார்பாக ஒரு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் ஒன்று போட்டிருந்தோம். என்ன அப்படின்னா பெட்டாலியன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். இப்போ அதில் நாலு வீடியோ முடிஞ்சிருக்கு. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்னன்னா, நம்ம KARGIL அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு புதிய டெஸ்ட் பேட்ச் ஒன்று ஆரம்பிக்க போகிறோம். சரிங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச், இது வந்து பார்த்தீங்கன்னா பெய்ட் டெஸ்ட் பேட்ச். ஓகேங்களா? போத் ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன். இந்த டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயும் இருக்குது, ஆஃப்லைன்லையும் இருக்குது. ஓகேவா? அதே மாதிரி இந்த டெஸ்ட்டுக்கான காசு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானூறுரூவா. சரிங்களா? இதை வந்து நீங்கள் ஆஃப்லைன்னா வந்து நேராக வந்து எழுதுறதுனா ஆஃப்லைன் எழுதிக்கோங்க. அப்படி ஆன்லைன்னா ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா சிபிடியில் நடக்கும். ஓகேவா? எப்படி மெயின் எக்ஸாம் சிபிடியில் நடக்குமோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த KARGIL டெஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிபிடியில் நடக்கும். ஓகேவா? நம்ம ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் ஒன்று கொடுத்தாலும் முப்படை சார்பா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் இருபத்தஞ்சு கொஸ்டின் தான் இருக்கும். ஆனால் மெயின் எக்ஸாமில் எத்தனை கொஸ்டின் இருக்கும்? மெயின் எக்ஸாமில் ஐம்பது கொஸ்டின் இருக்கும். சரியா? ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் இருபத்தஞ்சு கொஸ்டின் இருக்கும். ஆனால் நம்ம கொடுக்குற இந்த KARGIL TESTBATCHல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தமாக ஐம்பது கொஸ்டின்ஸ் இருக்கும். சரியா? ஐம்பது கொஸ்டின்ஸ் இருக்கும். எப்படி மெயின் எக்ஸாம் எப்படி நடக்குமோ அதே போல தான் இந்த எக்ஸாமும் நடக்கும். சரிங்களா? இதில் மொத்தம் எத்தனை டெஸ்ட் இருக்குது, அது எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத இதில் பார்க்க போகிறோம். ஷெட்யூல்லாம் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக இருபது டெஸ்ட். ஓகேவா? மொத்த தேர்வுகள் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது தேர்வுகள். அதில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பாட வாரியான தேர்வுகள் அப்படின்னு சொல்லி சிலபஸ் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு டெஸ்ட் எழுத போகிறோம். சரிங்களா? அதுக்கான சிலபஸ் வேர் டு ஸ்டடி அப்படி வந்து உங்களுக்கு ஷெட்யூலில் லிங்க் ஆகிருக்கு. சரிங்களா? அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த பதினஞ்சு டெஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு டெஸ்ட் நடக்க போகுது. சரிங்களா? மொத்தமாக இந்த சிலபஸ் வைஸ் ஒரு பதினஞ்சு டெஸ்ட்டு, ஒரு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் அஞ்சு, மொத்தமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபது டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் ஷெட்யூலில் உங்களுக்கு இருக்க போகுது. சரிங்களா? நமக்கு ஏன் இவ்வளோ கம்மியாக இருக்குது அப்படின்னா நமக்கு நாட்கள் ரொம்ப குறைவாக இருக்குது. ஜூன் மாதம் நமக்கு எக்ஸாம் சொல்லியிருக்காங்க. இந்த டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பத்தாம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது. சரிங்களா? ஏப்ரல் பத்தாம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது. நாட்கள் ரொம்ப குறைவாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷெட்யூல் ரெடி பண்ணியிருக்கோம். அதனால தான் வெறும் இருபது டெஸ்ட்டோட முடிச்சுக்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி இந்த டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம டெஸ்ட்டு பைலிங்குலாக கொடுத்துருக்காங்க. அதாவது தமிழ்லையும் தேர்வு எழுதலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறதுனால இந்த டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைலிங்குலாகவும் இருக்குது. ஓகேவா? கேள்விகள் தமிழ் மற்றும் ஆங்கிலத்திலும் உள்ளது. டெஸ்ட்டை வந்து நீங்கள் பைலிங்குலாகவும் எழுதிக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம ஷெட்யூலை பார்க்கலாம். இந்த ஷெட்யூலில் உங்களுக்கு மொத்தமாக எத்தனை கொஸ்டின் இருக்க போகுதுன்னு சொன்னேன். டோட்டலாக ஐம்பது கொஸ்டின்ஸ். மெயின் எக்ஸாமில் எப்படி ஐம்பது கொஸ்டின்ஸ் இருக்குமோ அதே மாதிரி இங்கேயும் ஐம்பது கொஸ்டின் தான் இருக்க போகுது. மொத்த மதிப்பெண்கள் நூறு. ஏன்னா ஐம்பது இன்ட்டு ரெண்டு நூறு. ஏன்னா ஒரு கொஸ்டினுக்கு ரெண்டு மார்க் அப்படிங்கிற விதத்தில் உங்களுக்கு ஐம்பது கொஸ்டினுக்கு ஒரு கொஸ்டினுக்கு ரெண்டு மார்க் அப்படிங்கிற விதத்தில் மொத்தம் நூறு மார்க். சரியா? இதில் மெயின் எக்ஸாம் எப்படி நடக்க போதோ அதே மாதிரி தான் இங்கேயும் நடக்க போகுது. சரிங்களா? ஃபர்ஸ்ட் உங்களுக்கு பதினஞ்சு இந்த டெஸ்ட் இருக்குங்களா, அந்த டெஸ்ட்டும் ரிவிஷன் டெஸ்ட்டும் ஃபுல்லாக சேர்த்து உங்களுக்கு இருபதுமே இந்த ஐம்பது ஐம்பது கொஷின்ஸ் அப்படிங்கிற விதத்தில் தான் உங்களுக்கு வரப்போகுது. அதில் ஃபஸ்ட்டு பதினஞ்சு கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொது அறிவு மற்றும் நடப்பு நிகழ்வுகள், பொது அறிவு ஜென்ரல் நாலேஜ் மற்றும் ஸ்டாட்டிக் ஜிகே அதுலேருந்து பதினஞ்சு கொஷின்ஸும், பொது அறிவியல் ஜென்ரல் சயின்ஸ் அதுலேருந்து ஒரு பதினஞ்சு கொஷின்ஸும், மேக்ஸ்லேருந்து ஒரு பதினஞ்சு கொஷின், இந்த மூணுமே சேர்த்தா உங்களுக்கு நாற்பத்தஞ்சு கொஷின். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ரீசனிங்கில் ஒரு அஞ்சு கொஷின் சேர்த்து உங்களுக்கு எத்தனை கொஷின் அப்படின்னா ஐம்பது கொஷின் எடுக்க போகுது. சரியா? அதே மாதிரி ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கு நம்ம என்ன படிக்கணும், செகண்ட் டெஸ்ட்டுக்கு என்ன படிக்கணும் அப்படிங்கிற ஷெட்யூல் இருக்குது. சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஃபஸ்ட்டு டெஸ்ட் எப்போ நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதி நடக்க போகுது, ஏப்ரல் மாதம். அதில் உங்களுக்கு ஃபஸ்ட்டு பதினஞ்சு கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா ஜிகேலேருந்து வரப்போகுது. ஓகேவா? அடுத்த பதினஞ்சு கேள்வி ஜென்ரல் சயின்ஸ், அடுத்த பதினஞ்சு கேள்வி மேக்ஸு, அடுத்த அஞ்சு கேள்வி வந்து உங்களுக்கு ரீசனிங், ரீசனிங்லேருந்து வரப்போகுது. இந்த பதினஞ்சு கொஸ்டின் எந்தெந்த டாப்பிக்லேருந்து வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு டாப்பிக்லேருந்து வரப்போகுது. ஓகேவா? இந்த ஜென்ரல் நாலேஜில் ஃபஸ்ட்டு பதினஞ்சு கொஸ்டின் இந்தியாவின் தேசிய சின்னங்கள், முதல்வர் மற்றும் ஆளுநரின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பட்டியல், அப்புறம் அண்டை நாட்டுடனான இந்தியாவின் எல்லைகள், நாட்டின் தலைநகர் மற்றும் நாணயங்கள், உலகெங்கும் உள்ள முக்கியமான எல்லை கோடுகள், இந்த அஞ்சு டாபிக்லேருந்து உங்களுக்கு பதினஞ்சு கொஸ்டின் கேட்பாங்க, அதாவது ஜென்ரல் நாலேஜிலேருந்து. ஓகேவா? அதே மாதிரி பொது அறிவியலில் ஜென்ரல் சயின்ஸ்லேருந்து உங்களுக்கு அளவீடு டாப்பிக்கு, விசை, இயக்கம் மற்றும் அழுத்தம், இந்த ரெண்டு டாப்பிக்லேருந்து உங்களுக்கு பதினஞ்சு கொஸ்டின் வரப்போகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேக்ஸில் எண்ணியல் டாப்பிக்லேருந்து உங்களுக்கு பதினஞ்சு கொஸ்டின். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உளவியலில் குறியீட்டல் மற்றும் குறிமீட்டல், கோடிங் அண்ட் டீகோடிங் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு கொஸ்டின் வரப்போகுது. சார் டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பைலிங்குவல்னு சொன்னீங்க, ஆனால் ஷெட்யூல் தமிழ் மட்டும் கொடுத்துருக்கீங்களே, ஒரு கவலையும் வேணாம். ஷெட்யூல் வந்து இதில் தமிழ்ல நான் சொல்லியிருக்கேன் எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு. இந்த டெஸ்ட் ஷெட்யூல் அப்படியே உங்களுக்கு இங்கிலீஷ்லையும் இருக்குது. ஓகேவா? இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு உங்களுக்கு தமிழ் மீடியம் ஷெட்யூல் வேணும் அப்படின்னா தமிழ் மீடியத்துலேயும் இருக்குது, அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை நான் இங்கிலீஷில் தான் படிக்க போகிறேன் அப்படின்னா இங்கிலீஷ் மீடியத்துலேயும் டெஸ்ட் ஷெட்யூல் இருக்குது, அதையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம், வேர் டு ஸ்டடி. சரிங்களா? அதே மாதிரி செகண்ட் டெஸ்ட், செகண்ட் டெஸ்ட்டில் பொது அறிவுலேருந்து அஞ்சு டாபிக், பொது அறிவுலேருந்து ரெண்டு டாபிக், கணிதம் வந்து ஒரு டாபிக், உளவியலேருந்து ஒரு டாபிக். இதே மாதிரி உங்களுக்கு பதினஞ்சு பதினஞ்சு டெஸ்ட்டுக்கு என்னென்ன படிக்க போகிறீங்களோ அது எல்லாத்தையும் கொடுத்துருக்கோம். சரிங்களா? இங்கே பாருங்கள், பதினஞ்சு டாப் பதினஞ்சு டெஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன படிக்க போகிறீங்க அப்படிங்கிறது கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா பொது அறிவிலேருந்து பொருளாதாரம் டாப்பிக்கு, அதுக்கப்புறம் பொது அறிவியலிருந்து உயிரியல்ல விலங்குலகம், மனித உறுப்பு மண்டலங்கள் விரிவாக்கம், கணிதம்ல கூட்டு தொழில்முறை, உளவியல்ல திசைகள் மற்றும் தூரம், கடிகாரம் மற்றும் நாட்காட்டி. இந்த பதினஞ்சு டெஸ்ட்டோட உங்களுக்கு சிலபஸ் வைஸ் டெஸ்ட் முடியுது. சரிங்களா? அப்புறம் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு டெஸ்ட் பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இந்த அஞ்சு டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட். ஓகேவா? இந்த ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிலபஸ் ஃபுல்லாக எப்படி மெயின் எக்ஸாமில் எப்படி நடக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? இப்போ கடைசியாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சார் நமக்கு வந்து ஜிகேவில் பதினஞ்சு, ஜென்ரல் சயின்ஸில் பதினஞ்சு, மேக்ஸில் பதினஞ்சு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரீசனிங்கில் ஒரு அஞ்சு, மொத்தமாக நமக்கு ஐம்பது கொஷின்ஸ் இருக்குது சார். இதில் எந்த டாப்பிக்கை படித்தா ஈஸியாக பாஸ் பண்ணலாம் அப்படின்னா நான் என்ன சொல்லுவேன் என்னோடய ஒப்பீனியனில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேக்ஸ் பதினஞ்சும் ரீசனிங் ஐந்தும் படிச்சிங்க அப்படின்னா இது ரெண்டு மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை கேள்விகள், இந்த ரெண்டு மட்டுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபது கேள்விகள். இருபது கேள்வியிலேருந்து இருபது ரெண்டு நாற்பது மார்க் உங்கள் கையில் இருக்குது. சரிங்களா? நீங்கள் எவ்வளோ பெரிய கொம்பனாக இருந்தாலும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்குற சரி, வேறு SSCGD, அப்புறம் ஏதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமு, டிஎன்யூஎஸ்ஆர்பியில் எஸ்ஐபிசி எதில் எடுத்துக்கிட்டிங்கனாலும் உங்களால் இந்த ஜிகேவிலையும் ஜிஎஸ்லையும் ஃபுல் மார்க் அடிக்க முடியாது. ஃபுல் மார்க் உங்களால் எய்ம் பண்ணவே முடியாது. இதை நீங்கள் எய்ம் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் முட்டாள்தனமான சைடில் நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சரிங்களா? நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இந்த மேக்ஸ் பதினஞ்சும் இந்த ரீசனிங் ஐந்தையும் நீங்கள் வந்து கைக்குள்ளே வச்சுக்கிட்டீங்க, ஃபிங்கர் டிப்பில் இருக்கீங்க அப்படின்னா இதுலேயே இருபது கொஷின். சரிங்களா? நீங்கள் ஈஸியாக இந்த இதில் இருபது கொஷின் போட்டீங்க, இந்த இருபது கொஷினில் ஒரு பதினஞ்சு கொஷின் போடுறீங்க அப்படின்னா பதினஞ்சு ரெண்டு முப்பது. சரிங்களா? முப்பது மார்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேக்ஸ் மற்றும் ரீசனிங்கில் இருபது கொஷினில் பதினஞ்சு போடுறீங்கன்னா அப்படின்னா முப்பது மார்க் உங்கள் கையில் வந்துடும். மித்த இருக்கிற இந்த ஜிகே ஜிஎஸ்ல முப்பது கொஷினில் நீங்கள் சும்மா பத்து கொஷின் போட்டிங்கன்னா கூட பைத்து ரெண்டு இருபது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கையில் ஐம்பது மார்க் வந்து சொலையாக நிற்கும். சரிங்களா? நீங்கள் ஜிகே ஜிஎஸ்ஸை ஃபோக்கஸ் பண்ணுறதை விட்டுட்டு இந்த ரெண்டு சப்ஜெக்டை நல்லா ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ARMY எக்ஸாமை பாஸ் பண்ணுறதை யாராலுமே தடுக்க முடியாது. சரிங்களா? என்னோட ஒப்பீனியன்லேயும் சரி, யாரோட ஒப்பீனியன்லேயும் சரி, இந்த மேக்ஸ் ரீசனிங்கை ரொம்ப தெளிவாக படிங்க. எந்த டாப்பிக்கில் நம்மளால் சீக்கிரமாக ஈஸியாக நல்லா ஸ்கோர் பண்ண முடியுமோ அந்த டாப்பிக்கை உட்காந்து படிங்க. நிறைய ப்ராடு டாப்பிக்காக இருக்கிறத உட்காந்து நீங்கள் முட்டி மோதி படிச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நம்மளால் ஸ்கோர் பண்ண முடியாது. இதுலேயும் டைம் விட்டுருவோம். அப்போ இதுலேயும் மார்க் கம்மியாயிரும், இதுலேயும் மார்க் கம்மியாயிரும். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்லைன் ஆஃப்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கேயே பெய்ட் பண்ணிக்கலாம். ஃபோன் பண்ணி ஜிபேயில் காசு அனுப்பிச்சுட்டிங்க அப்படின்னா, ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே வந்து இன்ஸ்டியூட்டில் கொஷின் பேப்பர் கொடுப்பாங்க, நீங்கள் வந்து எழுதிட்டு போகலாம். சரிங்களா? இப்போ இன்கேஸ் நான் ஆன்லைனில் ஜாயின் பண்ண போகிறேன் சார் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம முப்படை ட்ரைனிங் அகாடமி அப்படின்னு சொல்லிட்டு ஆப் இருக்குது. ஓகேவா? அந்த ஆப்குள்ளே போயிட்டு நீங்கள் அக்னிவீரன் இந்த KARGIL TESTBATCH வந்து சேரணும் அப்படின்னா அதுக்குள்ளே போயிட்டு ரெஜிஸ்டர் பண்ணீங்க அப்படின்னா, காசு கட்டி சேர்ந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்லைனில் எப்படி எக்ஸாம் மெயின் எக்ஸாம் சிபிடி முறையில் நடக்குமோ அதே மாதிரி சிபிடி முறையில் நடக்கும். அதில் நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு அந்த எக்ஸாம் எப்படி அட்டன் பண்ணுங்கிற ஒரு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அந்த இப்போ எனக்கு டவுட்டாக இருக்குது சார், எனக்கு தெரியாது அப்படின்னா அந்த ஆன்லைனில் எப்படி ஆப்பில் முப்படை ட்ரைனிங் அகாடமி ஆப்பில் போயிட்டு நான் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிற லிங்க்கை வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்க்கை டச் பண்ணிட்டு உள்ளே போயிட்டு நீங்கள் அந்த வீடியோ பார்த்து கூட நீங்கள் ஆன்லைனில் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த டெஸ்ட் ஷெடியூலோட லிங்க்கையும் பார்த்தீங்கன்னா நான் வந்து தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் ரெண்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா லிங்க்கில் கொடுக்குறேன். உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த லிங்க்கை நீங்கள் டவுன்லோட் பண்ணி தமிழில் வேணால் தமிழில் படிச்சுக்கோங்க ஷெடியூலை, இல்லை இங்கிலீஷ் வேணால் இங்கிலீஷில் படிச்சுக்கோங்க. ஏன்னா கொஷின் பேப்பர் பைலிங்குவலாக தான் இருக்க போகுது. சரிங்களா? அது உங்களோட கன்வீனியன்ட், நீங்கள் எப்படி படிக்கிறோமோ அப்படி படிச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த எக்ஸாம், இந்த KARGIL TESTBATCH என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு நான் சொன்னேன், பத்தாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஓகேவா? ஓகேவா? டெஸ்ட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் இந்தியன் ஆர்மிக்கான KARGIL TESTBATCH-ஐ எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்றத பற்றி ஒரு சின்ன கைட்லைன்ஸாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த டெஸ்ட் பேட்சை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா யூடியூப் வீடியோவில் இருக்கக்கூடிய இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய முப்படை ட்ரைனிங் அகாடமி ஆப்போடைய லிங்க்கை வந்து கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஆல்ரெடி நம்ம ஆப் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பழைய யூசர் நேம் பாஸ்வேர்டு வச்சு லாகின் பண்ணிக்கலாம். இல்லை ஃபஸ்ட்டு வாட்டி இப்போ தான் முப்படை ஆப்பை டவுன்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். ரிஜிஸ்டர் பண்ணும்போது உங்கள் பேர், மெயில் ஐடி, கான்டாக்ட் நம்பர் அந்த மாதிரி ஒரு சில பேசிக்கான டீட்டெயில்ஸை கொடுத்துட்டு ரிஜிஸ்டர் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணிப்பீங்க. க்ரியேட் பண்ணிவிட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஒன்ஸ் நீங்கள் முப்படை ஆப்பை லாகின் பண்ண உடனே உங்களோட இன்டர்ஃபேஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே மூணாவது ஆப்ஷனாக வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் சீரீஸ்னு இருக்குது பார்த்தீங்களா? இந்த டெஸ்ட் சீரீஸை கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே எக்ஸாம்ஸும், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா INDIAN ARMY. நீங்கள் இப்போ எழுத போகிறது இந்தியன் ஆர்மிக்கான டெஸ்ட் பேட்ச். ஸோ அந்த INDIAN ARMY அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். சரிங்களா? ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லி தாங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும், சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் தான். ஓகேங்களா? ஜஸ்ட் அந்த INDIAN ARMY அப்படின்றத கிளிக் பண்ண உடனே பை now அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். பை நவுன் வந்த பிறகு இதில் KARGIL TESTBATCH நீங்கள் செலக்ட் பண்ண டெஸ்ட் பேட்ச் கரெக்டு தானா அப்படின்றத சூஸ் பண்ணிக்கங்க. தமிழ் மீடியமாக இருந்தாலும் சரி, இங்கிலீஷ் மீடியமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பைலிங்குவலாக தான் இருக்க போது. ஸோ ஒரே டெஸ்ட் பேட்ச் தான். சரிங்களா? ஒரே ஒரு ஆப்ஷன் தான். ஸோ அதிலே நீங்கள் போய்ட்டு பேமெண்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ நீங்கள் கொடுத்துட்ட பிறகு இங்கே ஆன்லைன் பேமெண்ட்டுன்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்ககிட்ட என்ன ஆன்லைன் பேமெண்ட் ஆப்ஷன் இருக்கோ அந்த ஆன்லைன் பேமெண்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஆட்டோமேட்டிக்காக கூகுள் பே ஆப்ஷன் காமிக்குது. இல்லை எனக்கு வேறு எதனா ஆப்ஷன் அப்படின்னா இந்த மோர் ஆப்ஷன் அப்படின்றத கிளிக் பண்ணி இதில் உங்களுக்கு என்ன ஆப்ஷன் வேணுமோ அந்த ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செலக்ட் பண்ணி அது மூலியமாக போயிட்டு நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். நான் இப்போ கூகுள் பேவே செலக்ட் பண்ணிக்கிறேன். சரிங்களா? கூகுள் பே செலக்ட் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட்கான கேட்வே வந்து டேரெக்டாக கூகுள் பேக்கு போகும். அங்கே போன பிறகு நீங்கள் அந்த ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் அமௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஜிபே பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஒன்ஸ் நீங்கள் பேமெண்ட் பண்ண உடனே என்ன பண்ணணும் அப்படின்றத நான் சொல்கிறேன், தெளிவாக கேட்டுக்குங்க. ஓகேங்களா? இப்போ பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸிங்கில் இருக்குது. ஸோ உங்களோட பேமெண்ட் ப்ராசஸ் ஆகிட்ட பிறகு கூகுள் பேயில் நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்ட பிறகு அதுவே ஆட்டோமேட்டிக்காக முப்படை ஆப்புக்கு வரும். சரிங்களா? Few minutes few seconds wait பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த மாதிரி பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்னு வந்த பிறகு ஒரு அஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். அதுவே ஆட்டோமேட்டிக்காக payment successful go to home அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் காட்டும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ உங்களோட கோர்ஸ் வந்து ஆக்டிவேட் ஆகிட்டு இருக்கும்.
ஆக்டிவேட் ஆன கோர்ஸை எங்கே போய் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே கீழே ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, பர்ச்சேஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த இடத்துக்கு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு மேலே மூணு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, course, test series, e book. ஓகேங்களா? அதில் டெஸ்ட் சீரீஸ்க்குள்ளே போனீங்கன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கக்கூடிய கோர்ஸ் வந்து இருக்கும். ஸோ அதில் வியூ கோர்ஸ்ன்னு கொடுத்து உள்ளே போயிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டை வந்து எழுதிக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு டெஸ்ட் அன்றைக்கி கீழே வந்து டெஸ்ட் அட்டன் கொடுத்துருப்பாங்க, டெஸ்ட் ஒன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த டெஸ்ட் ஒன் அப்படின்றத கிளிக் பண்ணி நீங்கள் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிபிடி எக்ஸாமினேஷன் ஃபார்மெட்டு எழுதிக்கலாம். ஓகேங்களா? இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த KARGIL TESTBATCH-ஐ பர்ச்சேஸ் பண்ணணும். ஸோ இந்த வீடியோவை பார்த்து கிளியராக வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்சை பர்ச்சேஸ் பண்ணிக்கங்க. இன்கேஸ் இதுலேயும் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி டவுட் கேட்டு டவுட் கிளாரிஃபை பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா டெஸ்ட் பேட்சை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? Thank you.